Dhanusu Rasi அன்பர்களுக்கு செப்டம்பர் மாத பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், பூராட நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரகநிலையில் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கார், 4ஆம் இடத்துல ராகு பகவான், 6ஆம் இடத்துல குரு பகவான், 7ஆம் இடத்துல செவ்வாய், 9ஆம் இடத்துல சூரியன் புதன், 10ஆம் இடத்துல கேது பகவான், சுக்கிர பகவான். மாத பிற்பகுதியில் 11ஆம் இடத்துக்கு சுக்கிர பகவான் வரார். இந்த தனுசு ராசி அன்பர்கள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பிரச்சனைலாம் தீர்ந்து அப்படியே வெளில வந்துட்டுருக்கீங்க. எங்கே சார் நீங்கள் அப்படி தான் சொல்கிறீங்க, இன்னும் நான் நிறைய பிரச்சனையில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது கேட்குது, இல்லாமல் இல்லை. நிறைய பேருக்கு பிரச்சனைகள் நிறைய இல்லை, முதல்ல கம்மியாக இருக்குது உண்மையிலே, சரிங்களா? நீங்கள் கடந்த ஆண்டுகளை விட இந்த வருஷம் 2024ஆம் ஆண்டு கண்டிப்பாக தனுசு ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் குறைவாக தான் இருக்குது. ஆனால் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டங்களை விட வேறு எந்த ராசி அன்பர்களும் பட்டதே கிடையாது. அப்போ அதுக்கான வேலையை, அதுக்கான உழைப்பு நீங்கள் நிறைய போட்டுட்ருக்கீங்க. வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு ஆரம்ப மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் இருக்க போகுது. ஏன்னா முதல்ல ஒரு விஷயம் வாழ்க்கையில் நடக்கணும், ஒரு விஷயம் சேஞ்ச் ஆகணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் ஜென்ரலாக ஒரு ஜாதகம் பார்க்கும்போது என்ன பார்ப்போம்னா, சூரியன் நல்லா இருக்கா அப்படின்னு பார்ப்போம். அதேமாதிரி உங்கள் ராசி அதிபதி நல்லா இருக்காரான்னு பார்ப்போம். அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஏன்னா இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்னென்னா நிரந்தர வருமானங்களை கொடுக்கும், நிரந்தரமான ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு வாழ்க்கையில் தொடர்ந்து எனக்கு பணமாக வரணும், தொடர்ந்து எனக்கு லாபம் வரணும் அப்படின்னா அதுக்கு மிக மிக முக்கிய காரணமாக சூரிய பகவான் இருப்பார். அந்த சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று மூலத்திரிகோணம் பலம் பெற்று, அதுவும் தனுசு ராசி என்பவர்களுக்கு அவர் யோகாதிபதி. அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். பார்த்தீங்கன்னா நீங்கள் கடந்து வந்த பாதை முள் பாதை தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டீங்க. அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஆரம்ப மாதம். ஏன்னா சூரிய பகவான் ஆட்சி பெறார். ஆட்சி பெறக்கூடிய காலகட்டத்தில் தான் உங்களுக்கு ஒரு நிரந்தர வருமானம் கொடுப்பார். அப்போ நிரந்தர வருமானம் தேடக்கூடிய நபர்கள், அதுவும் பார்த்தீங்கன்னா வேலையில் இருக்கீங்க, பரவாயில்ல, சம்பளம் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இன்னும் எனக்கு கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் இருக்குது, நான் இன்னும் நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், வேறு ஏதாவது ஒரு கம்பெனிக்கு மாறலாமான்னா அதை இந்த மாதம் கண்டிப்பாக செய்யுங்க. அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வேலையில் நிறைய சம்பளம் கிடைக்கக்கூடிய ஒரு வேலை கிடைக்கும். நல்ல உயர் பதவி, உயர் அந்தஸ்தில் கிடைக்கக்கூடிய ஒரு வேலை கிடைக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய இடத்துலேருந்து ஒரு ப்ரொமோஷனோட போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இல்லை அங்கேயே ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வரும். இல்லை அங்கேயே பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கான வேலைகளை இந்த மாதம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வருங்காலத்தில் உங்களுடைய வேலையை பாராட்டி உங்களுக்கு ஒரு சம்பள உயர்வு, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பதவி உயர்வும் கிடைப்பதற்கான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் இருக்க போகுது. அதே பேர் பிஸ்னஸில் இருக்கீங்க, பிஸ்னஸில் நான் பார்க்காத கடன் கிடையாது சார், நான் பார்க்காத அவமானம் கிடையாது சார், ஐயோ படாத பாடு பட்டுட்டேன், என்ன பண்ணுறது தெரியல. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனைக்காக நிறைய விபரீத எண்ணங்கள்லாம் மனசில் ஓடி இருக்கும். தேவையில்லாத ஐயோ நம்மளுக்கு இது மாதிரி ஆயிடுச்சே, வாழ்க்கையில் நம்மளாம் ஏன்டா வாழ்கிறோம் அப்படின்ற சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் தாண்டி வந்துட்டீங்க. ஏன்னா தனுசு ராசி அப்படின்னாவே போராடக்கூடிய ராசி, அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். அந்த போராட்டத்தில் ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கீங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் தோக்கலை, நல்லா நான் வச்சுக்கிங்க. முதல்ல இல்லை சார் என் பிரச்சனைலாம் சரியாயிருமா சார், என் கடன்லாம் சரியாயிருமான்னு கேட்டால் கண்டிப்பாக சரியாகக்கூடிய நேரம் தான் வந்துருச்சு. ஆல்ரெடி போயிட்டுருக்கு. அதில் திருப்பி வேற ஒரு அடுத்த படிக்கு செல்லக்கூடிய ஒரு மாதமாக செப்டம்பர் மாதம் இருக்க போகுது. அப்போ எப்படி கடன் தீரும்? வாய்ப்புகள் வரும், நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கும். பார்த்தீங்கன்னா நிறைய தனுசு ராசி என்பது பிஸ்னஸில் இருக்கீங்க அப்படின்னா வாய்ப்புகளை தேடி போராடிட்டு இருக்கீங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை. முயற்சிகள் அதிகமாக பண்ணுறீங்க, ஒன்று நடக்குது ஒன்று நடக்க மாட்டேங்குது சார், இருந்தாலும் தடைகள் ஏதாவது இருக்குது. ஒரு டக்குன்னு ஒரு நாலு ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் நான் என் லைஃப்பில் செட்டில் ஆகிடுவேன், என் பிரச்சனை தீந்துரும், அது நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அதற்கான மாதம் இந்த மாதம். அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக அதிகமாக செய்யுங்க. ஏன்னா என்ன ஆயிடுச்சுன்னா ஒன்று கிடச்சி ஒன்று கிடைக்கலாம், என்ன இப்படியே வாழ்க்கை போயிட்டுருக்கு, நம்ம எப்படி ஜெயிக்கிறதுன்ற ஒரு எண்ணங்கள் சில பேருக்கு இருக்குது. அதை வெளில தள்ளிட்டு கண்டிப்பாக யோசிங்க, எப்படிலாம் நம்ம முயற்சி பண்ணால் நம்மளுக்கு நடக்கும்னு நிறைய சிந்திங்க. கண்டிப்பாக அதில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக செப்டம்பர் மாதம் தனுசு ராசிகளுக்கு கண்டிப்பாக உண்டு. அதில் டவுட்டே வேண்டாம். நீங்கள் ஜெயிப்பீங்களான்றதை கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, அதில் டவுட்டே வேண்டாம் முதல்ல. அப்போ எப்போதுலேருந்து அப்படின்னா இந்த மாதம் அதற்கு ஒரு படியாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக தனுசு ராசி என்பது செய்யலாம். அதே போல் இந்த தனுசு ராசியில் இருக்கீங்க சார், நான் ஒரு பணம் தேவைக்காக முயற்சி பண்ணுறேன் சார் அப்படின்னா இந்த மாதம் அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. பண வரவுகள் கண்டிப்பாக வரும். நீங்கள் ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணிக்கலாம், பேங்க் லோன் கிடைக்கும். வெளில எங்கேயாவது முயற்சி பண்ணிங்கன்னா வெளில கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களாம் சண்டை போட்டிருப்பாங்க கடந்த காலகட்டத்தில், ஆனால் அவங்களே இந்த மாதம் உங்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அப்போ ஃபேமிலி மெம்பர்ஸ் மூலயமா உங்களுக்கு பண வரவுகள் இருக்குது. என் அப்பாட்ட கேட்டால் கிடைக்கும் சார் அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க. அம்மா கிட்ட கேட்டால் கிடைக்குமானா தான் கண்டிப்பாக கேளுங்க. உங்களுடைய நண்பர்கள் கேளுங்க. ஏன்னா கடந்த காலகட்டத்தில் உங்கள் நண்பரே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க.
நீங்கள் போய் கேட்டால் கூட நான் என்னடா பண்ணுறது, நானே இவ்வளோ லோன் வாங்கிட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ நீங்கள் அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு உதவிகள் கண்டிப்பாக வந்தே தீரும். அதன் மூலமாக உங்களுடைய தொழிலில் வருமானம் பெருக்கலாம், உங்களுடைய தொழிலில் வளர்ச்சிகள் வரும். நீண்ட நாளாக விற்காத இடங்கள், வீடு விஷயங்கள்லாம் விற்கும். நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கீங்க, இடம்லாம் ஈஸியாக விற்கும், வீடெல்லாம் ஈஸியாக விற்கும். உங்களுக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கான்ட்ராக்ட் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய தொழிலை வளர்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு வேலை பார்க்குறீங்க, ஒரு வீடு வாங்கிட்டேன் சார், அந்த கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது சார், அதில் தான் சார் நான் மாட்டினேனே, அதில் தான் சார் கடன் வாங்க ஆரம்பித்தேன் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த வீடு விற்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த மாதம் விற்றுரும். அதுக்கான முயற்சிகளை நிறைய செய்யுங்க. கண்டிப்பாக அதன் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்த்து கொள்ளக்கூடிய மாதமாக இருக்குது. பூர்வீக சொத்துனால அனுகூலம் உண்டு, பூர்வீக சொத்து லாபம் வரும், பூர்வீக சொத்து கிடைக்கும். அது நீண்ட நாளாக இருக்கக்கூடிய இழுபறியில் ஷேரிங்கில் ஏதாவது பிரச்சனைக்கெல்லாம் அதெல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய மாதமாக இருக்குது. அதேமாதிரி உங்கள் ஃபேமிலியில் ஏதாவது சண்டைகள் சச்சரவுகள்லாம் போய் பேசுங்க. உங்கள் பிரச்சனைனால தான் இந்த சொத்தை விற்க போகிறேன், இந்த சொத்து கேட்குறேன்னு சொல்லுங்கள். அவங்களும் புரிஞ்சுட்டு உங்களுக்கு அதுக்கான ப்ராப்பர்ட்டி வரத்துக்கான வாய்ப்புகள் வரும். அதன் மூலமாக நீண்ட நாளாக இருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த செப்டம்பர் மாதமாக இருக்க போகுது. அதே போல் நிறைய பேருக்கு இந்த மாதம் திருமண யோகம் நடைபெறக்கூடிய மாதம். நிறைய தனுசு ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டராக இருக்கீங்க, ஒரு காதல் பண்ணியிருப்பீங்க, அது ஃபேமிலியில் போய் சொன்னால் அதை ஒத்துருக்க மாட்டாங்க. அதனால் ஒரு மன உளைச்சல இருப்பீங்க. நம்ம நேர்மையாக போய் சொல்லி தானே பண்ணணும்னு நினைக்கிறோம், அம்மா அப்பாவோட சம்மதத்துடன் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அங்கே என்ன இருக்கும், நீங்கள் எங்கேயாவது தவறாக போய் மாட்டிக்கூடாதுன்னா அவங்க பயந்துட்டு என்ன பண்ணுவாங்க, வேணான்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதை புரிந்து கொண்டு உங்களுக்கு அந்த காதல் திருமணம் திருமணமாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த செப்டம்பர் மாதம். அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த மாதத்தில் திருமணமே ஆகலை, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு 35 வயசு ஆயிடுச்சு, 40 வயசு ஆயிடுச்சுன்னு சொன்னவங்களாம் இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள். நான் ஒரு பரிகாரமும் சொல்கிறேன், அதையும் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் கிடைத்தே தீரும். அதன் மூலமாக நீண்ட நாளாக இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள், மன வேதனைகள், உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பிரச்சனையே திருமணமாக தான் இருக்குது நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதுவும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ஏன்னா மூல நட்சத்திரம்னாவே ஆகாது அப்படின்னு சில பேர் பரப்புறதுனால அதையும் ஒரு பிரச்சனையாக வச்சுக்கிட்டு நிறைய பேர் திருமண யோகம் இல்லாமல் இருக்குது. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் திருமணம் நடைபெறக்கூடிய மாதமாக இருக்க போது. அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் இருப்பவங்களுக்கும் பார்த்திங்கன்னா குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதமாக இருக்குது. அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு, அதுக்கான முயற்சிகள்லாம் கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுக்கான குழந்தை பேர் அடுத்த வருஷம் கண்டிப்பாக கிடச்சே தீரும். அதில் டவுட்டே படாதீங்க. ஏன்னா ஒரு கஷ்டம்னும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா வகையிலையும் உங்களுக்கு என்ன தேவையோ அதை தான் பெரிய கஷ்டமாக இருந்திருக்கும். அப்போ குழந்தை சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் தீர்ந்து சிறப்பாக அதனால் உள்ள பிரச்சனைகள் தீர்ந்து வாழக்கூடிய நேரமாக இருக்குது. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பிரிவினையிலேருந்து பிரச்சனைகள்லேருந்து வெளில வரலாம். பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க, சேர்ந்து வாழலாமான்னா இந்த மாதம் போய் பேசுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரிவினை முடிஞ்சு சேர்ந்து வாழறதுக்கான சூழ்நிலை இருக்குது. இல்லை சார் நான் பிரிஞ்சுலாம் முடிஞ்சு போச்சு, வாழ்க்கையை வந்து இப்போ அடுத்த திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறேன், கல்யாணமே வேணாம்னு நினச்சேன் நான், எங்கள் அப்பா அம்மாக்காக, எனக்கு தெரிஞ்சவங்களுக்காக, கூட பிறந்தவங்களுக்காக நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க சூழ்நிலைகள்லாம் மனசில் தோணியிருக்கும். இப்போ ட்ரை பண்ணும்போது என்னென்னா திருமணத்துக்கான வாய்ப்புகள் வராமல் இருக்கலாம், ஜாதகம் எதுவும் செட் ஆகாமல் இருக்கலாம், இல்லை லேட் மேரேஜ்னாலும் தள்ளி போயிட்டே இருக்கலாம். அதுக்கு மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு மறு திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு மாதமாகவும் கண்டிப்பாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை யோகங்கள் நிறைய உண்டு. வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, வெளியூரில் போய் வேலை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க, கண்டிப்பாக நடக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருப்பீங்க, வெளிநாட்டிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், நான் ஏழரை சனி என்னை பிச்சு எடுத்து சார், வேலை இல்லாமல் இருந்தேன், கஷ்டப்பட்டேன், எனக்கு வீசா முடிய போகுது, இது மாதிரிலாம் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து அங்கேயே ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் 26ஆம் தேதி, 27ஆம் தேதி. இந்த நாட்களில் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது சிறப்பு. இந்த மாதம் உங்களுடைய நீண்ட கால பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு பரிகாரம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. முருகப்பெருமானை போய் பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணும்போது என்னென்னா முருகனுடைய ஏதாவது ஒரு பாடல்கள் இல்லை ஒரு கந்த சஷ்டி கவசம் ஏதோ ஒன்று, அந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா நீண்ட காலம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். நீங்கள் ஒன்றுமே தெரில சார், எனக்கு மந்திரம்லாம் தெரியாது சார், கந்த சஷ்டிலாம் நான் படித்ததே இல்லை சார், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னா முருகாவே முருகா போற்றி முருகா போற்றினே சொல்லுங்கள், வேறு எதுவுமே தேவையில்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா கூட சொல்லுங்கள், போதும். அதை சொன்னீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள், அது கடனாக இருக்கலாம், திருமண தடையாக இருக்கலாம், வேலை பிரச்சனை இருக்கலாம், இல்லை வேலையில் உங்களுக்கு யாராவது தொந்தரவு கொடுக்கலாங்களா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முருகன்கிட்ட பிரார்த்தனை வைங்க. அதனால் உங்களுக்கு நல்ல நிறைய விஷயங்கள் இந்த மாதம் நிறைய மாற்றங்கள் நடைபெறுவதற்கான ஒரு அற்புதமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைகள் தசாபுத்தி வந்தால் பலன்கள் மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 90 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கோம் ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.